ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன சமையல் செஞ்சு பார்க்குறேன்னு பார்க்கலாம் வாங்க. ஆமாங்க, தட்டைப்பயிறு சாப்பாடு செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. தட்டைப்பயிறு 3 விசில் விட்டு வேக வச்சுட்டேன். அப்புறம் குக்கர் வச்சுக்கலாம். அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுட்டேங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். தட்டைப்பயிறு சாப்பாடை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் காரசாரமாக சாப்பிட்டா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே சேம் டிட்டோ தான் வந்து அரிசி பருப்பும் செய்வேன் நான். எண்ணெய் காஞ்சோன்னே கடுகு போட்டேங்க. 2 சோம்பு போட்டுக்கிறேன். சோம்பு வந்து மணத்துக்கு தான். சோம்பு பொரிஞ்சோடனே கொஞ்சம் வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். ஒரு கை போட்டு கொஞ்சம் போட்டுக்கிறேன். வெங்காயம் நல்லா வணங்கட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தட்டைப்பயிறு சாப்பாட்டுக்கு பூண்டு தான் அதோட ஹைலைட்டு. ஏன்னா பூண்டு போட்டால் தான் தட்டைப்பயிறு வந்து கொஞ்சம் கேஸு, அதனால் வந்து பூண்டு போட்டுக்கலாம் கொஞ்சம் நல்லா தட்டி. அதுக்கப்புறம் நான் ஒரு 5-6 பல் பூண்டு தட்டி போட்டிருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கிட்டேன். நல்லா வணங்குறக்குள்ளே ஒரு 5 தக்காளி எடுத்து வச்சுருந்தேன். சின்ன சைஸ் தக்காளி தான். இப்போ தக்காளி 5 தக்காளி அரிஞ்சு போட்டுக்கிட்டேன். இப்போ தக்காளி நல்லா வணங்கட்டும்.
இப்போ நல்லா தக்காளியும்.
வணங்கிட்டுருக்க ஸ்டேஜில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேனுங்க. தேவையான அளவு அளவாக தான் வரமிளகா போடுறேன். ஏன்னு கேட்டால் கொஞ்சம் மிளகாத்தூள் போடுவேன் காரத்துக்கு. வரமிளகா காரம் பத்தாது, அளவாக தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கிட்டேன். பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெயிலே வணங்கட்டும்னு வதக்கி விட்டுட்ருக்கேன். இப்போ தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்கிறேங்க. அப்புறம் எல்லாத்தையும் வணக்கி விட்டதுக்கப்புறம் தட்டைப்பயிர் போட்டுடலாம். தட்டைப்பயிர் உப்பு காரம்லாம் பிடிக்கட்டும்னு சொல்லி எல்லாம் கலக்கி விட்டுட்ருக்கேன். தட்டைப்பயிர் சாப்பாடெல்லாம் செய்கிறப்ப எங்கள் அம்மா நல்லா சுட சுட செஞ்சு கொடுப்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கைப்பக்குவம்லாம் இப்போ நம்மளுக்கு கூட வர்றதில்ல. அதுக்கப்புறம் தட்டைப்பயிர் நல்லா வெந்துட்டுருச்சுங்க. ஏற்கனவே வேக வச்சுருந்தோம், அதனால் நல்லா பரட்டி விட்டுட்டு அரிசி போட்டேன். அரிசி போட்டு கலந்துட்டு நான் வந்து ஒரு 1.25 டம்ளர் அரிசி போட்டிருந்தேன். ஏன்னா நானும் ஸ்ரீநிதி மட்டும்தான் இருந்தோம், அவர் வெளியூர் போயிருந்தார். அதனால் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இதுக்கு மேலே வந்து ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கிறேன். சேம் அரிசி பருப்பு சாப்பாடு இப்படி தான் செய்வேன் நான்.
குக்கர் மூடியாச்சு. இப்போ 2 விசில் வரட்டும். 2 விசில் வந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டுறேன். அவ்வளோதான், தட்டைப்பயிர் சாப்பாடு ரெடி. விசில் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா காரசானமான கம கமன்னு தட்டைப்பயிர் சாப்பாடு ரெடி. மல்லித்தழை இருந்தால் மல்லித்தழை போட்டுக்கலாம். நான் மல்லித்தழை இல்லை, அதனால் போடலை. எனக்கு இப்படி தான் தட்டைப்பயிர் சாப்பாடு வந்துருந்துச்சு. டேஸ்ட்டாக இருக்கும். புதுசாக சமைச்சு பழகிறவங்களுக்குலாம் இது ரொம்ப ஈஸியான சமையல். யாராக இருந்தாலும் செஞ்சு பார்க்கலாம், நல்லாயிருக்கும். அதுக்கு சைடிஷ்ஷாக வந்து பார்த்திங்கன்னா முட்டை வச்சுருக்கேன். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இல்லாட்டி இந்த கருவாடெல்லாம் செஞ்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இப்படி தான் என்னோடய தட்டைப்பயிர் சாப்பாடு வந்துருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.